தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தையொட்டி தலைவர்கள் பலர் மரியாதை செலுத்தியுள்ளனர். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் விடுதலை போராட்டத்தின் போது சாதிய ரீதியிலான அடக்குமுறைக்கு எதிராக குரல் எழுப்பியவர் இமானுவேல் சேகரன் என குறிப்பிட்டுள்ளார். இரட்டை குவளை முறைக்கு எதிராகவும் தீண்டாமை ஒழிப்பிற்காகவும் மாநாடு நடத்தியதன் மூலம் சமூக புரட்சியை ஏற்படுத்திய இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தில் அவரது தியாகங்களை போற்றி வணங்குவோம் என தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள வலைதள பதிவில் இராணுவ பதவியை துறந்து அனைத்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களையும் உள்ளடக்கிய மாபெரும் பேர் இயக்கத்தை தொடங்கி வழி நடத்தியவர் இமானுவேல் சேகரன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காகவும் கல்விக்காகவும் வாழ்நாள் முழுவதும் போராடியவர் என்று அவர் புகழாரம் தெரிவித்துள்ளார்.